இப்போ அடுத்தது இந்த ஐவகை ஊழியத்திற்கு வருவான் என்னென்னா சபையினுடைய சப பர்சுத்தவான்கள் பொருந்து பொருட்டு சபையின் பக்தி தானே பவுல் சொல்கிறாரு ஸோ அந்த ஐவகை ஊழியத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன மினிஸ்ட்ரிங்கிறது ஒரு வெரி மேஜர் நான் ஆக்சுவலாக பிரதர்ஸ்ட்டு சொல்லியிருந்தேன் நான் அதில் ஒரு பெரிய ஆர்ட்டிக்கல் எழுதி ஆறுன்னு சொல்லியிருந்தேன் எனக்கு அது கொஞ்சம் முடியாமல் போயிருந்துருக்கு பட் அதனுடைய பிரீஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாருக்கும் நல்லது எல்லாரும் பயல் எடுத்துக்கங்க எஃபிஷியன்ஸ் ஃபோர்த் சாப்டர் எஃபிஷியன்ஸ் ஃபோர் ஒம்பது பத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால் அவருடைய அசென்ஷனை பற்றி சொல்லியிருக்கு அவருடைய பரமேறுதலை பற்றி சொல்லியிருக்கு எஃபிஷியன்ஸ் ஃபோர் நைன் அண்ட் டென் அசென்ஷன் அதனால இந்த லெவன்த் வேர்ட்ஸ்ல இருக்கிற இங்கிலீஷ்ல வந்து லெவன்த் தமிழ்ல வந்து தேர்டீன்த் அதுல இருக்கிற அந்த அஞ்சு மினிஸ்டர்ஸும் அசன்ஷன் கிஃப்ட் சொல்லுவாங்க பரமேறுதலின் வரங்கள் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க டெக்னிக்கலி இட் இஸ் கால் அசன்ஷன் கிஃப்ட்ஸ் அதில் பார்த்தீங்கன்னா ஹி கேவ் சம் டு பி அப்பாசல் சம் ப்ராஃபிட் சம் இவாஞ்சலிஸ்ட் சம் பாஸ்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் இப்ப ஒண்ணு குருந்தியர் பன்னிரெண்டுல வந்து பல வரங்கள் இருக்குல்ல ஆவிக்கரிய வரங்கள் அதெல்லாம் நல்ல கவனிங்க மனிதருக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள் இது வந்து மனிதராக கொடுக்கப்பட்ட வரங்கள் ஒண்ணு குருந்தியர் பன்னிரண்டு இருக்கிறது ரோமர்ல இருக்கிறது இருக்கிறது இதெல்லாம் நல்ல கவனிங்க கிஃப்ட் டூ மென் இது வந்து கிப்ஸ் ஆஸ்மன் அது வந்து டிஓ இது வந்து ஏஎஸ் அது மனிதருக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள் நல்லா கிளியரா இருக்கணும் இது மனிதராகவே கொடுக்கப்பட்ட வரங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படிதான் கொடுத்தாரு ஆண்டவர் ஒரிஜினல் உடைய டிரான்ஸ்லேஷன் மீனிங் அதுதான் கிப்ஸ் ஆஸ் மென் கொடுத்தார் இதுல கூட பாத்தீங்கன்னா நீங்க அடிக்கடி அதை கவனிச்சிருப்பீங்க அப்பாசல்ஸ் ப்ராஃபர்ட்ஸ் இவாஞ்சலிஸ் பாஸ்டர்ஸ் டீச்சர்ஸ் இதில் வந்து எல்லா நாளுக்கு சம் சம் சம்னு இருக்கும் சிலரே சிலரே சிலரேன்னு முதல் நாளுக்கு இருக்கும் இந்த அஞ்சாவது இதில் போதகர் டீச்சரில் வந்து சம் பாஸ்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் இருக்கும் அது எதுக்கு எல்லாத்துக்கும் போகணும்னு சொல்லி அது இல்லை பர்பஸாக விட்டுருக்காங்க ஒரிஜினல் அப்படிதான் இருக்கு சம் பாஸ்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் அப்போ என்னன்னா பாஸ்டரல் மினிஸ்ட்ரி அண்ட் டீச்சிங் மினிஸ்ட்ரி

காம்பேஷன் அது கரெக்ட் பட் ஆல் டீச்சர் எல்லா அவருடைய அழைப்பின்படி ஓரளவுக்காவது போதகர்களாக இருக்க வேண்டும் எல்லா போதகர்களும் மெய்ப்பராக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது இதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஆனா அது காம்பினேஷன் கிஃப்ட் பர்பஸ் ஐயோ த வெர்பல் இன்ஸ்பிரேஷன் ஆஃப் தோலி பைபிள் வெர்பல் இன்ஸ்பிரேஷன் நாட் பிளனரி இன்ஸ்பிரேஷன் அது வந்து அதுக்கும் உள்ள வெர்பல் இன்ஸ்பிரேஷன் வார்த்தைக்கு வார்த்தை இது இது கருத்துடைய வார்த்தையை அடங்கியதில்லை இதுதான் கருத்துடைய வார்த்தையே ஸோ அந்த ஃபெய்த்தில் நம்ம இருக்கிறோம் நோ லிபரலிசம் நமக்கு வி ஆர் வெரி கன்சர்வேட்டிவ் அதில் நின்று தான் ஆகணும் மற்றபடி எல்லாம் டைல்யூட் ஆகிரும் அந்த அஞ்சு இது இருக்குது இதுல ரெண்டு குரூப் இவர்கள் சலன ஊழியர் மொபைல் மினிஸ்டர்ஸ் இடம் விட்டு இடம் போகிறவர்கள் அவர்கள் ரெசிடென்சியல் மினிஸ்டர் கிடையாது ஒரு லோக்கல் சர்ச்சுக்குள்ளேயே ஒரு அப்பாசல் இருக்க மாட்டாரு லோக்கல் சர்ச்சுக்குள்ளேயே ஒரு இவாஞ்சலிஸ்ட் இருக்க இவங்கெல்லாம் வந்து மொபைல் மினிஸ்டர்ஸ் பட் பாஸ்டர்ஸ் தே ஆர் ரெசிடென்ஷியல் மினிஸ்டர்ஸ் அவர்கள் தங்கள் ஊழியம் முதல் வந்து சலன ஊழியம் இது வந்து தங்கள் ஊழியம் அவங்க வந்து ரெசிடென்ஷியல் மினிஸ்டர் இருந்து வேலை செய்கிறாங்க அதுலேயும் டீச்சர்னு சொல்லி ஸ்பெஷலாக இருக்கிறவங்க அவங்க வந்து அவங்களும் மொபைலுக்குள்ளே போயிடுவாங்க ஸோ இதில் நாலு வந்து மொபைல் ஒன்று வந்து ரெசிடென்ஷியல் ஆர் லோக்கல் அந்த வேடும் போடலாம் மினிஸ்டர்ஸ் இப்போ என்ன பெரிய பிரச்சனைன்னா இதை வந்து ஆண்டவர் ஒரு லோக்கல் சர்ச்சுக்கு தான் கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது இந்த லிஸ்ட் வந்து ஒன்று குருந்தியர்லையோ ரெண்டு குருந்தியர்லையோ பிலிப்பியர்லையோ கலாத்தியர்லையோ கலாத்தியர் அல்லது கொலோசியர்லயோ இல்லை இது எங்க இருக்கு எபேச நிருபத்தில் தான் இருக்கு ஏன் எபேச நிருபம் ஒரு உள்ளூர் சபைக்கு எழுதப்பட்ட லெட்டர் அல்ல எந்த உள்ளூர் சபை பிரச்சனையும் இந்த நிறுவனத்தில் கையாளப்படவில்லை இது வந்து சபை என்று பொதுவாக வர்றது இட் ஸ்பீக்ஸ் அபவுட் த பாடி ஆஃப் கிரைஸ்ட் சர்ச் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் ஸோ இந்த சர்ச் சர்ச் லோக்கல் சர்ச் இல்லாமல் யூனிவர்சல் சர்ச் வராது அதில் ஒன்று வந்து இட் இஸ் ஃபார் த லோக்கல் சர்ச் இந்த ரெண்டையும் புரிஞ்சுக்கணும் இப்போ பிரச்சனை என்னன்னா இந்த பாஸ்டர் வந்து இந்த அடுத்த நாளையும் வந்து ரெகனைஸே பண்ணலை பாஸ்டர் பிகம்ஸ் ஜாக் ஆஃப் ஆல் ஆர்ட்ஸ் அண்ட் மாஸ்டர் ஆஃப் நத்திங் அவர் தானே சகலகலா வல்லவன் நினைச்சுக்கிட்டுறாரு அப்படி கிடையாது அப்பாசல் செய்ய வேலையை பாஸ்டர் செய்ய முடியாது ப்ராஃபர் செய்ய வேலையை பாஸ்டர் செய்ய முடியாது இவாஞ்சலி செய்கிற வேலையை அவர் செய்ய முடியாது இதெல்லாம் அஞ்சு ஃபிங்கர் மாதிரிங்க இந்த அப்பாசல் ப்ராபிட் இவாஞ்சலிஸ்ட் இந்த அஞ்சு ரொம்ப லாங்கஸ்ட் அவர் தான் அவர் தான் எப்பவும் இவாஞ்சலி வெளியே போவார் அரவணைத்து கொண்டு போவார் அவர் ஸ்மால் டீச்சர் அது ஒண்ணுதான் காதுக்குள்ள போவோம் சோ இதுதான் அந்த அஞ்சு விரல்கள் இருந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் இது வந்து ஒரு விளையாட்டான ஒரு பிக்சர் இல்ல ஒரு மீனிங் ஃபுல் பிக்சர் நல்லா புரிஞ்சுக்குங்க இது என்னுடைய சொந்த கருத்து அல்ல இது எனக்கு சொல்லி கொடுத்தது டெரக்ட் பிரின்ஸ் அவுட்ஸ்டாண்டிங் பைபிள் ஸ்காலர் அவர்கிட்ட இருந்து நான் நான் எங்கேயாவது இதெல்லாம் எடுத்தேன்னா அதை சொல்லிடுவேன் எங்கேருந்து எடுத்ததுன்ட்டு ஸோ அவருடைய இது இதை நான் அந்த மாதிரி தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கேன் இது எதுக்கு இந்த அஞ்சு பேர் எதுக்கு

நல்லா எக்யூப் பண்ணு அவன் நல்லா செய்யறதுக்கு பழக்கு அவனை பயிற்றுவி அதுதான் அந்த எக்யூப்பிங் எதுக்காக சுவிசேஷ ஊழிய வேலைக்காக இங்கிலீஷில் வந்து ஒர்க் ஆஃப் த மினிஸ்ட்ரின் இருக்கு வந்து சுவிசேஷங்கிற வார்த்தையாக உள்ள கொண்டு வந்துருக்காங்க அது எதனால கொண்டு வந்தாங்கன்னு தெரில பட் அந்த ஒரிஜினலில் வந்து அந்த ஒர்க் ஆஃப் இவாஞ்சலிசம்னு இல்லை ஒர்க் ஆஃப் த மினிஸ்ட்ரின்னா இருக்கு ஸோ நம்ம அதை வந்து இந்த இங்கிலீஷ் அண்ட் டிரான்ஸ்லேஷன் தான் அப்போ நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் ஒவ்வொரு ஊழியனுடைய ஊழியமும் ஒவ்வொரு விசுவாசியாக மாற்ற வேண்டும் எவ்ரி மினிஸ்டர் மஸ்ட் பி டு மேக் எவ்ரி பிலிவர் சொல்லுங்க ஃப்ரம் டே ஒன் என்றைக்கு அவன் பிலீவர் ஆனானோ அன்னையிலிருந்து அந்த பாஸ்டர் இண்டிவிஜுவல் கேர் கொடுத்தாலும் சரி கலெக்டிவ் கார்ப்பரேட் கேர் கொடுத்தாலும் சரி அவருடைய நோக்கம் அவனை ஒரு ஊலிக்காரனை மாற்றணும் ஊலிகரனை மாற்றணும்னு சொன்னால் ஃபுல் டைம் சொல்லி அர்த்தம் இல்லையே அவனை ஒரு மினிஸ்டர் ஆக்கணும் அவனை ஒரு சோல் வின்னர் ஆக்கணும் இன்றைக்கி இவாஞ்சலிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க தே ஆர் ரைஸிங் லாட் ஆஃப் சப்போர்ட்டர்ஸ் ஏராள ஆதரவாளர்களை திரட்டுகிறார்களே தவிர ஆத்து மாதாயர்களை உருவாக்கவில்லையே என்னுடைய மினிஸ்டியே நான் எனக்கு ஆதரவாளர் தானே திரட்டுறேன் யோசித்து பாருங்க இருக்கிற பாப்புலர் இவாஞ்சலிஸ் எல்லாம் யோசித்து பாருங்க அந்த திட்டம் அந்த திட்டம் போட்டு என்ன பண்றாங்க தங்களுக்கு ஆதரவாளர்களை திரட்டுகிறார்கள் நீ போடா நீ போய் போற எத்தனை பேரை துரத்தி இருக்கிறாங்க சப்போர்டர்ஸ் வேணுமா வேணும் நல்லா இருக்கு இந்த ஹாலு நான் ஒரு இன்ஜினியர் உள்ள போன சந்தோஷமா இருந்துச்சு ஏன் தெரியுமா சில ஹால்ஸுக்கு போனீங்கன்னா ஹால் ஃபுல்லா பில்லராகவே இருக்கும் இல்லையா நிறைய பில்லர்ஸ் இருக்கும் இப்போ வர வர குறைச்சிட்டாங்க பில்லர்ஸ் தேவை ஹால் ஃபுல்லா பில்லர்ஸா ஊழியத்துக்கு பில்லர்ஸ் சப்போர்ட்டர்ஸ் வேணும் சர்ச் ஃபுல்லா சப்போர்ட்டர்ஸா அசிங்கமா இல்ல நான் அப்போ முதல்ல சொன்னேன் ப்ரிப்பரேஷன் ஃபார் எவரி பாஸ்டர் சொன்னேன் செர்மன் ப்ரிப்பரேஷன் இப்போ அடுத்த பாயிண்ட் இந்த அவனுடைய எய்மே வந்து அவன் ஊழிகாரன் ஆகணும் ஏ எங்கேயும் போயிடாதப்பா பாப்பா சபிக்க பா சபிகப்பா இதே தானே வா வாங்குறாரு ஆண்டவர் போக போகிறனார் கொஞ்சம் உல்ட்டா ரிட்டில் போய்ட்டு முதல்ல ஆண்டவர் வாறினார் சுவிஸ்டேஷனில் முதல்ல பிற பின்னால் வர வர போங்க போக போகணும்னாரு கடைசியில் போகன்ட்டு போயிட்டாரு அப்படி தானே அப்படி தான அந்த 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 அப்படி தானே வந்துச்சு முதல்ல கம் கம்னு ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஆனோன்னே போக வட்டாரு பிரிப்பேர் பண்ணிட்டார்

பதினொன்னு தமிழ் இங்கிலீஷ்ல பதிமூணு என்னது ஒருமைப்பட்டவர்களாகி எதுல பதினொன்னு தமிழ் எதுல எதுல ஒருமைப்பட்டவர்களாகி விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாக அப்போ நல்ல கவனிங்க ஆவின் ஒருமுனைப்பாடு ஏற்கனவே இருக்கு அதை காத்து கொள்ளணும் விசுவாசத்தின் ஒருமைப்பாடு இல்ல அதை போய் சேர்க்கணும் சேரணும் மெயின்டைன் யூனிட்டி ஆஃப் த ஸ்பிரிட் அட்டைன் த யூனிட்டி ஆஃப் புரியுதா உங்களுக்கு அந்த வேர்டிங் புரியுதா இப்போ நம்ம எல்லாருமே வந்து யூனிட்டி ஆஃப் ஸ்பிரிட்ல இருக்கும் அதை நம்ம கிரியேட் பண்ண முடியாது அவையான கிரியேட் பண்ணிட்டார் என்னைக்கு நம்மள ஒரே அவையினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக நாம் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு தாகம் தீர்க்கப்பட்டோம் அப்போ நம்ம வந்து ஒன்னஸ் ஆஃப் த ஸ்பிரிட் வந்துருச்சு யூனிட்டி ஆஃப் ஸ்பிரிட் அங்க இருந்து யூனிட்டி ஆஃப் ஃபைத்து நமக்கு இன்னும் வரல விசுவாசத்தில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அதுக்கு நேர இருந்து அங்கே போகணும் அதுக்கு உதவி செய்கிறவங்க தான் இந்த அஞ்சு அதை எப்படி செய்ய முடியும் எல்லா விசுவாசிகளையும் ஆண்டவருடைய பணியில் தீவிர ஈடுபாடு கொள்ள பயிற்றுவிப்பதன் மூலமாக அதை கொண்டு போக முடியும் எனக்கு புரிஞ்சது இந்த பேசேஜில் டைரக்ட் ட்விஸ்டிங் இல்லாமல் இதான்